உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னமோ சொல்லி வச்ச மாதிரி ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரக பயிற்சிகள் இந்த மாதம் நடக்கிறது. அதுல முக்கியமான பயிற்சியாக நாம் கருதுவோமேயானால் ஜூன் 15, இந்த ஜூன் 28ல சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு போனார். இந்த பக்கம் என்னடான்னா ஜூலை 17ஆம் தேதி ஒரு சூரியன் வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வரார். கடகத்துல இருந்த புதன் வக்கரம் பெற்று புதனுக்கு போறார். இந்த பக்கம் ஜூலை மாதம் எண்டுல சிம்மத்தில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னிக்கு போறார். சோ இந்த இத்தனை பயிற்சிகளும் ஏன்டா ஒரே மாசத்துல நடக்குது தெரியலையே, நிஜமா தெரியல. என்னவோ நடக்க போகுது, என்னவோ நடக்க போகுது. வினோத்திட்ட சொன்னா தம்பு வச்சிருவார், என்னவோ நடக்க போகுது. ஆனா என்ன அப்படின்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இத்தனை கிரக பயிற்சி ஏன் நடக்குது? ஆனா இது இன்னைக்கு நேத்து இல்ல, இந்த வருட தொடக்கத்துல இருந்து ஒரு பீதியிலேயே தான் நம்மளை வச்சிருக்காங்க. சனி பயிற்சி நடந்தது, ராகு கேது பயிற்சி நடந்தது, குரு 3 பயிற்சி நடந்த ஒரே வருடம் இந்த வருடம் தாங்க. இந்த வருடம் தான் ஒரே மாசத்துல 4-5 பயிற்சி, 5 கிரக சேர்க்கை நடந்த ஒரே வருடம் இந்த வருடம் தான். அது என்னமோ கிரகங்கள்லாம் அப்படி இந்த கேரம் போர்டு காயின் மாதிரி இந்த வருடம் கடவுள் அப்படி விளையாடுறாரு. சோ அவ்வகையில என்னதான் நடக்குங்கிறத பார்த்துருவோம். ஒவ்வொரு ராசிக்கும் உடைய யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாரெல்லாம் நல்லா படிக்க போறீங்க, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் லவ் வரப்போகுது, நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ராசி ரீதியாக பார்க்கிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? சிம்மராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாத பலன்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே கேது, ஏற்கனவே ராசியிலே கேது, 7ல ராகு, வெளிநாடு போக போறீங்க எல்லாம் சொன்னேன். ரெண்டாம் இடத்திலே வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் சிறப்புருமணியே செவ்வாய் தேவே. 4 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி, பாதகாதிபதி செவ்வாய் நான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். இந்த ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய செவ்வாய் பகவான் தனப்பிராப்தி எல்லாம் கெடுக்கிறார், தனப்பிராப்தி எல்லாம் கெடுக்கிறார். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை 3 10 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். 3 10 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். இந்த பக்கம் என்னன்னா ராசிநாதன் 12ஆம் வீட்டில் மறைந்து விட்டார். 2 கூடிய புத பகவான் வக்கரம் பெற்று 11ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். இது எல்லாம் சேர்த்து பலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சம்பவம் நடக்க போது, அது பக்கத்துல போயிட்டீங்க, ஆனா அது ஒன்றும் நடக்கல. எப்படி புரிஞ்சுக்கணும்? பெரிய சம்பவம் பக்கத்துல போயிட்டீங்க, அது நடக்கல. கொஞ்சம் பக்கத்துல போனா அது நடந்துரும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட இலக்கை நெருங்கிட்டீங்க சார். ஒரு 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 விஷயம் என்னன்னா, 3 10 கோடி ஆட்சி பெறும்போது நீங்க ஜெயிச்சிட்டீங்க. தொழில்காரகன் ஜெயிச்சிட்டான்ல சார். சத்தியவான் சாவித்திரி கதை. சாவித்திரி என்ன கேட்கிறா? சத்தியவானை தூக்கிட்டு யமராஜா போயிட்டு இருக்காரு. அப்ப சாவித்திரி கேட்கிறா, என்ன எனக்கு வந்து கணவர் உயிரை மீட்டு கொடுத்துரு. யமன் சொல்றாரு முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல இவ சாவித்திரி என்ன வரம் கேட்கிறா? எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கிறா. யமன் வந்து அவசரத்துல என்ன பண்ற, தந்தேன் போன்றார். என்ன சொல்றார்? தந்தேன் போ. அப்ப சாவித்திரி கேட்கிறா, என் கணவரை நீங்கள் கவர்ந்து சென்று விட்டால் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்கிறா. யம தர்மராஜா மாட்டிக்கிறார். சரி, என்ன சத்தியவானை கொடுத்ததா சரித்திரம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், தொழில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, சந்தோஷம். தொழில் நல்லா இருந்தா எனக்கு பணம் தானா வரப்போகுது. நீங்க பணம்னு ஒரு ஃபேக்டரை தனியா டிரைவ் பண்ணுமா என்ன? சார் எனக்கு பிசினஸ் நல்லா போகுதுன்னு ஒருத்தன் சொன்னான்னா என்ன அர்த்தம்? அவன்கிட்ட பணம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். பிசினஸ் நல்லா போகுதுங்கிறது ஒரு கான்செப்ட், பணம் நல்லா வர்றது ஒரு கான்செப்ட்னு ஒண்ணு கிடையாது சார். ரெண்டு ஒண்ணுதான். பிசினஸ் நல்லா போகுதுன்னா பணம் நல்லா வருதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வெற்றிக்கு அருகில் சென்று விட்டீர்கள். ஒரு தச்சன் ஒருவன் இருந்தானாம். ஒரு தச்சன், ஒரு ராஜா கேட்கிறார் அந்த தச்சனை கூப்பிட்டு, தச்சன்னா யாரு? இந்த வுட் ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த ஆசாரி சொல்லுவாங்கல்ல அவங்க. ராஜா வந்து என்ன கேட்கிறார், எனக்கு ஒரு சிம்மாசனம் பண்ணி கொடுங்க. தச்சனை பார்த்து கேட்கிறார், எனக்கு ஒரு சிம்மாசனம் செய்து கொடுங்கள். அந்த தச்சனும் உயிரை விட்டு அந்த சிம்மாசனத்தை பண்றாரு. திடீர்னு பார்த்தா ராஜா உட்காரும் போது ஒரு கால் உடஞ்சி போச்சு. ராஜா அப்படி கொடை சாஞ்சிட்டார், இப்படி சாஞ்சிடுறாரு. வந்துச்சு பாருங்க ராஜாவுக்கு கோவம். அந்த தச்சனை கூப்பிட்டு, இவனுக்கு மரண தண்டனை விதியுங்கள், சிரச்சேதம் செய்து விடுங்கள். எவ்வளவு தைரியம் இருந்தா ராஜாவுக்கு பண்ற சிம்மாசனத்தை காலை ஆடுற மாதிரி செஞ்சிருப்பான் என்று சொல்லி தண்டனை கொடுத்துறாரு. உடனே தச்சன் வராராம். தச்சன் வந்து ராஜாட்ட அதான் கிளைமேக்ஸ் சீனு. தச்சன் வராரு, ராஜாட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, ராஜா நீங்க என்ன சிரச்சேதம் பண்ண சொல்லிட்டீங்க, ஓகே என் தலையை வெட்டிடுங்க, வேண்டாங்களே. ஆனா ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் கேட்பீங்களா? சொல்லுங்க. நான் பூமியில இருக்கிற இறகுகள்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய பறக்கும் குதிரை ஒண்ணு செஞ்சிருக்கேன். ஒரு பெரிய இறகு, அது உங்க குதிரையுடைய மேல மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க குதிரை பறக்கும், பறந்துகிட்டே நீங்க எதிரி நாடு கூட சண்டை போடலாம் ராஜா அப்படின்னு சொன்னாராம். ராஜா சொன்னாராம், அப்படியா, சூப்பரா இருக்கே இது, அப்ப எதிரி நாடு கூட சண்டை போட்டா பறந்தே போய் சண்டை போட்டு வந்துடலாமா? ஆமா, சண்டை பறந்தே போய் போட்டு வந்துடலாம். இதை செய்யறதுக்கு உனக்கு எத்தனை நாளும்? ஒரு 5 வருஷம் கொடுங்க ராஜா. 5 வருஷம் தான். 5 வருஷத்துல இந்த இறகு இருக்கிற குதிரையை ரெடி பண்ணிடுறேன். என்ன அரிய கலை நீங்க கொண்டுட்டீங்கன்னா வீணா போயிடும். எனக்கு ஒரு 5 வருஷம் உயிர் கொடுத்தீங்கன்னா நான் இந்த குதிரையை படைச்சிருவேன். ராஜா சொன்னாராம், சரி போ, ஆனா ராஜா சொன்னா சொன்னதுதான், 5 வருஷம் கழிச்சு உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். அப்போ அந்த ஏத்து பக்கமா ஒரு மந்திரி வர்றாரு. யோ ஏன்யா ஏன் இப்படி ஊத்துற, பாவம் அந்த ஆளு உன்னை நம்புறான், என்ன பறக்கும் குதிரையாமுல பறக்கும் குதிரை அப்படின்னாராம். அதுக்கு அந்த பையன் சொன்னதுதான் ஆச்சரியம். தச்சன் சொன்னாராம், என்ன மந்திரியாரே சிரிச்சிட்டீங்க, ஒருவேளை எதிர்காலத்துல பறக்கும் குதிரை வரக்கூடாதா? அல்லது ஒருவேளை இந்த 5 வருஷத்துல இந்த ராஜாவை ராஜ்யமே இறந்துடக்கூடாதா? ஒருவேளை நீங்க பெரிய சாம்ராஜ்யமே என்ன தண்டனையின் அடிப்படையில விடுதலை பண்ணக்கூடாதா? வாழ்க்கை என்ன வேணா செய்யும்ல, வாழ்க்கையில இதுதான் நடக்கும்னு எப்படி சொல்றீங்க? என்ன வேணா நடக்கும், அதானே வாழ்க்கை. ஒருவேளை நான் கூட பெரிய பணக்காரன் ஆயிரலாம், நான் கூட ராஜாவாயிரலாம், நீ எனக்கே மந்திரியா கூட ஆகலாம் என்று சொன்னானா. மந்திரி பார்த்து, ஓகே ஓகே, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, நீ கண்டிப்பா பொழைச்சிக்குவ என்று சொல்லி அனுப்பினானா. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், சிம்மராசிக்காரர்களே நெருங்கிட்டீங்க, பக்கத்துல போயிட்டீங்க, கொஞ்சம் பக்கத்துல போங்க. ரிதம் படத்துல வர மாதிரி தான் என்ன சொல்லுவாங்க, 8 அடி தோண்டின அவனுக்கு இந்த 2 அடி தோன்ற பொறுமை இல்லை, 8 அடி தோண்டிட்டீங்க, பக்கத்துலதான் இருக்கு புதையல், தோண்டிங்கன்னா வந்துடும். கவலையை விடுங்க, ஜூலை மாதம் பொற்காலம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்து நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டாரு, நிறைய பிரச்சனையை கொடுத்துருவாரு, நிறைய போராட்டத்தை கொடுத்துருவாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பதட்டத்தையும் நிறைய ஒரு பிரச்சனைகளையும் மனசுக்குள்ள கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை பல பதிவுகள் வந்தது. ஆனா நம்ம சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சிம்மராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய தாக்கத்தை சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஏன்னா சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி மற்றும் 7ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் 8இல் அமர்வது ரொம்ப சிறப்பு. 8ஆம் இடத்தில் அமர்வதனால் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு விழுவதை தவிர்க்க முடியும். அப்ப சிம்ம ராசிக்குன்னு உரிய ஒரு கம்பீரம், ஒரு செயல்பாடு, ஒரு வெற்றி என்ற இயக்கம் உறுதியாக செயல்பட போகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அது நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா கடந்த காலங்களில் நடந்தது உண்மைனா எதிர்காலத்தில் நடக்கும் என்பதும் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாசம் உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல மிதுன ராசிக்குள்ள கிட்டத்தட்ட 17ஆம் தேதி வரையும் டிராவல் பண்ண போறார். அவருடன் சேர்ந்து குரு பகவான் மற்றும் புதன் பகவான் இணைந்து செயல்படுகிறார்கள். அதே போல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவானும், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் செயல்படுகிறார். ஸோ சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கும் வருவார், புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கும் வருவார். உங்களுடைய ராசியின் அதிபதியுமே 17ஆம் தேதிக்கு மேல 12ஆம் இடத்துக்கு கடக ராசிக்குள்ள வந்துடுவார். ஸோ இந்த மாத கிரக அமைப்புகள் மற்றும் வருட கிரக அமைப்புகள் மூலமாக இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றம் என்னன்னா, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ள தடைகள் விலகப் போகுது. சிம்மராசிக்காரங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சு வாங்காத ஒரு பணத்துக்காண்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பணத்தை வந்து இன்னொருத்தன் சுருட்டிட்டு போயிட்டான், நான் வந்து அதுக்கான வட்டி கட்டுறேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக உங்களுடைய பொருளாதார விஷயங்கள் உள்ள பிரச்சனை உறுதியாக விலகப் போகிறது. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிற நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு இந்த மாதம் வழக்கிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு, வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புலாம் உண்டாக போகுது. தொழிலில் நல்ல விதமான லாபம் கிடைக்க போகுது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி, அந்நிய இனம், அந்நிய மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு நண்பர்கள் மூலமாக, ஒரு நல்ல விதமான நல்ல உள்ளங்கள் மூலமாக நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றன. அதே போல சிம்ம ராசினியர்கள்ல யாரெல்லாம் மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருக்கீங்க அல்லது கடை வச்சிருக்கீங்க, ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உறுதியாக உண்டாகும். உங்களுடைய பணியாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான தன்மையை இப்போ உணருவாங்க. இவ்வளவு நாட்களாக நீங்க அவங்க மேல காட்டின அன்பு புரியாது, பாசம் புரியாது, நீங்க அவங்கள வேலைக்காரங்களை மாதிரியே நடத்தியிருக்க மாட்டீங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள ஒரு உறவு மாதிரி நடத்திருப்பீங்க. ஆனா அதுல பல சூழ்ச்சியாளர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய பணியாட்கள் எல்லாருமே உங்களுக்கு அதிகமான பாதிப்பை கொடுத்தாங்க. ஸோ இந்த பாதிப்பு விலகி நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக நல்ல விதமான மாற்றம் கிடைக்க போகிறது, நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்க போகிறது, தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது என்பது இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் கொடுக்கின்ற விஷயம். ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு சாதகமான இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப் சேனல்ல என்னுடைய வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். கேது பகவான் ராசிக்குள்ள சிம்ம ராசிக்குள்ள வரப்போறாரு. அப்ப கேது மட்டும் உள்ள வரனால நீங்க நான் சொல்ற வழிபாடை செய்யுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? இந்த 1.5 வருஷத்துக்கு சிம்ம ராசிக்காரங்க உறுதியாக விநாயகரை பார்க்காமல் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை போய் பார்த்து, ஐயா நான் இன்னைக்கு உன்னை வந்து பார்த்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, முழு மனதோட நான் உங்களை ஏத்துக்கிறேன், எனக்கு நீங்க தான் வழிவிடணும் அப்படின்னு கும்பிடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்குமே என்னைய பொறுத்தளவு கேது பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க மாட்டார். அதாவது ஒரு கிரகத்துடைய பிரச்சனைக்குரிய விஷயங்களை என்ன பண்ணலாம்னா தடுக்கலாம், அதாவது ஓரளவுக்கு தடுத்து வைக்கலாம். ஆனால் அதை நடக்க விடாமல் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வழிபாடுங்கிறது என்னன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான், நடக்காம இருக்கிறதுக்கான விஷயம் கிடையாது என்பது உண்மை. அப்ப கேது பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்திருக்கார். அவருடன் செவ்வாய் இணைந்து செயல்படுவதனால நம்முடைய சிம்ம ராசினியர்கள் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல நீங்க விநாயகரை போய் வழிபாடு செய்து 3 முறை சுற்றி விநாயகருக்கு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்துல ஒரு தேங்காய் விடலை போடுங்கள். தேங்காய் விடலை போட்டு நீங்கள் மனதார வழிபாடு செய்தால் சிம்ம ராசினியர்களுக்கு சிறப்பான மாதம் ஜூலை மாதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் வாரி வழங்க தயாராக இருக்கின்றன. தற்போது வரை ஜூலை மாத பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அதாவது நம்ம சொன்ன அத்தனை விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் மாத பலன்களை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் ஹெட்டிங் போட்டாலும் என்ன விஷயங்களை உங்கள் செயல்படுத்தினாலும் ஒரு 20% ஒரு பூஸ்ட், இதுதான் உண்மை. அதுக்காண்டி உங்கள் லைஃபே இந்த மாதம் டோட்டலாக மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிர்ணயம் பண்ணும். உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய கடந்த காலம் சம்பந்தப்பட்ட செயல்பாடில் ஏன் நடந்துச்சுங்கிற கேள்விகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முடிஞ்ச அளவு கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக தெளிவாக துல்லியமாக நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், வழிபாடுகள் மட்டும் போதுமா இல்லை வேறு எதுவும் பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பதை பற்றி துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து விதமான நம்மளுடைய உலகெங்கும் இருக்கும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்கள்ல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மீது கேது போயிட்டு இருக்கிறார். கேது போகிறதுனால அதிகப்படியான மனக்குழப்பங்கள், நிம்மதியான ஒரு சூழ்நிலைன்றது எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷ வழிபாட பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் மன நிம்மதி கெட்டு போய் இருக்கு, எந்த ஒரு விஷயமுமே நாங்க டிசிஷன் மேக்கிங் சரியா பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த காலகட்டம் ஒரு பிரதோஷ வழிபாட பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல சேஞ்சஸ லைஃப்ல கொடுக்கும். ஆனா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த தெய்வ வழிபாடு எல்லாம் இருக்காது. நானே ஒரு தெய்வம், எனக்கு என்ன தெய்வம் அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க. அதனால அந்த தெய்வ வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க யார தெய்வமா நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கள கூட நீங்க தாராளமா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். யார ரொம்ப அதிகமா விருப்பப்படுறீங்க, இப்போ உங்களுடைய பெற்றோர்களா இருக்கலாம், பெற்றோர்களை தெய்வத்துக்கு ஈக்குவலா நீங்க நினைச்சு இது பண்ணலாம். அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு நீங்க உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த ஜூலை மாதம். ஏன்னா அப்படி இருந்தாதான் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம்ன்றது யாரோ ஒரு குருமார்களோ இல்ல உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமோ ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுடைய கர்மா களையும். அதனாலதான் இவ்வளோ ஒரு பிரச்சனையும் இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ கண்டிப்பா உணர முடியும். உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். நான் இந்த ஆசீர்வாதத்தை பத்தி பேசும்போதே, அந்த ஒரு பிளெஸிங்ஸ பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி வக்ர நிலை அடையிறதையும் பத்தி சொல்றேன். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது லைஃப்ல கண்டிப்பா கிடைக்கும். சனி வக்ர நிலை அடையிறதுனால இழந்த பணங்களை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இந்த ஜூலை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏமாந்திருப்பீங்க, யார்கிட்டயாவது கொடுத்து காசை கொடுத்து நீங்க சிறுக சிறுக சேமிச்சது, பல்ல கடிச்சிட்டு வாயை மூடிட்டு நீங்க சம்பாதித்தது, இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதம் அதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப நாளா பணம் போடுறேன் பணம் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதம் தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானம், தடைப்பட்ட வருமானங்கள் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ பொறுத்த மட்டுக்கும் பெண்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால ஏதாவது ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருவீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப வெளிப்படையா நேர்மையா எல்லா பிசினஸ் டீட்டெயில்ஸையும் வெளியில சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்க ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கும். இதே இது சிம்ம ராசி ஆண்கள் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாக பிசினஸ் பண்ணுவாங்க. அந்த எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படி கரெக்டா அந்த பிசினஸ நல்ல ஒரு மேல உயர்த்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து அப்படி கிடையாது. பெண்கள் எப்போதுமே கொஞ்சம் நம்மளாட்டியும் நேர்மையா பிசினஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு தன்மையை அங்க வெளியில காட்டும் போது அங்க உங்களை அறியாமலேயே நீங்க ஏமாந்துட்டு இருப்பீங்க. நான் அவங்க நல்லாதான் பேசுனாங்க, நல்லாதான் பண்ணாங்க, கடைசி என்னமோ தெரியல நமக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கும். அதனால ரொம்ப கவனமோட இருங்க பெண்கள். நீங்க பிசினஸ்ல இன்வால்வ் ஆகாம உங்களுடைய சார்பா வேற யாரையாவது வேலைக்கு அமர்த்தி அந்த பிசினஸ நீங்க பாத்துக்க வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருந்து பேங்க் எண்ட்ல இருந்து கண்டிப்பா ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுல ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை இழப்புகள் இந்த இடத்துல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. வேலை இழப்புகள் இருக்காது. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ இந்த ஜூலை மாதத்துல அந்த வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பா பணம் சம்பாதிப்பீங்க. ஒரு இடம் இல்ல, ஒன்று ரெண்டு இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. பெண்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமெல்லாம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உங்களுடைய மன குழப்பமே நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்படி கண்டினியூஸ் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கு எல்லாம் இருக்கும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நிலைகள் உயர்ந்துகிட்டே இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும். இங்கே இருக்கிறீங்க, பிறந்த ஊர்லயே இருக்கிறீங்க அப்படின்னா மன உளைச்சல் மட்டும்தான் இருக்குமே ஒழிய டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பாக இருக்காது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும் போது ஆனா பெரிய அளவுக்கு அதை கான்சன்ட்ரேஷனோட செய்ய மாட்டீங்க. ஏதோ நம்ம செய்யணும், நம்மளுடைய செலவுக்காவது ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி இல்லாம ஒரு பொறுப்பற்ற தன்மையோட இருக்கிறதுனால சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் போற இடத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட் விசால இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும், நம்மளை நம்பி நம்மளுடைய குடும்பம் இருக்கு, நமக்கு இவ்வளவு ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு நம்மளைய படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க, அப்போ நம்ம எப்படி பொறுப்போட இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்ட் டைம் ஜாப்ல இருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கர நிலை அடையிறதுனால திருமண தடைகள் நீங்குவதற்கும் திருமண முயற்சிகள்ல நல்ல சக்சஸ். அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட வருடங்களாக தேடிட்டு இருந்த அந்த வரன்கள்லாம் ஈஸியா அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த மாதம் செயல்பட போறாரு. ஏன்னா மாதத்துல உங்களுக்கு அங்க செவ்வாயின் இறுதியிலையும் பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி போறதுனால பெரிய அளவுக்கு ராகு உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்பட மாட்டார். இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.